Forward forward forward.
Hello Jolly Talkies மக்களே, இங்கே எஃப்ஜேக்கு ஏதோ நடந்திருக்கு, எங்கேயோ பிடிச்சி யாரோ அமுக்குன மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதுக்காண்டி நீ மட்டும் அங்க ம் அப்படின்னு கத்துனாங்க பாருங்க.
ரொம்ப சிம்பிள்.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? இதுக்கு பேர்லாம் பயிட்டு இல்லடா.
இன்னைக்கு எபிசோட்ல இந்த ஒரு சீன் போதும் அப்படி இருந்துச்சு. அப்படி என்ன நடந்துச்சு எஃப்ஜேக்கு, யாரு அங்க பிடிச்சி அமுக்குனா, அது எல்லாத்தையுமே என்ன வீடியோக்குள்ள ஜம்முன்னு பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு பவுல் வந்து கிச்சனில் உடஞ்சிருக்கு. அது யாருன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பிரவீனுக்கும் துஷாருக்கும் வேற யார் மேலேயும் டவுட் இல்லை, டேரக்டா வந்து பாரு தான் உடைச்சிருப்பா, ஏன்னா அவ தான் அடிக்கடி வந்து கிச்சன்ல இருந்து ஸ்லாப் மேலே ஏறி உட்கார்றா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை Bigg Boss ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
நோ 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 நோ, அவன் தான் போய் சொல்றான், அவன் தான் போய் சொல்றான்.
ஸோ இதுக்கப்புறம் பாரு வந்து எதர்ச்சியா கிச்சன் பக்கம் வந்தான். வந்த உடனே Thushar வந்து, எம்மா இங்கே வராதீங்கம்மா, ஏன்னா இது எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, நீங்க எதையாவது உடச்சிட்டீங்கன்னா எங்க பேர்ல தான் வந்து விடியும், ஸோ அதனால இங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே,
எதையும் மிதிச்சிட்டு வரீங்க, இங்க நிறைய குழந்தைங்க இருக்குது இல்லைங்க.
நான் ஏன் இருக்கக்கூடாது, நான் Bigg Boss ஹவுஸ்மேட்டா நான் இங்க இருப்பேன், அதாவது இந்த Bigg Boss season nine ஹவுஸ்மேட்டா நான் இங்க இருப்பேன், எனக்கு இங்க இருக்க உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி ஏறி உட்காந்துருச்சு. அதுக்கு மேல இங்க எல்லாரும் கிச்சன்ல இருக்கிறவங்க எல்லாரும், அம்மா நீ உட்கார்ந்த இடத்துல தான் நாங்க மாவு பிணையணும், அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், ஸோ அதெல்லாம் உட்காராதம்மா, எந்திரிச்சு கீழே இறங்கு அப்படின்னு சொன்னதுக்கு எதையுமே கண்டுக்கிடாம பாரு அது பாட்டு உட்காந்து அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுருச்சு. உடனே எல்லாரும் சொல்லிட்டாங்க, இவன் இங்க இருந்து போனாதான் நாங்க வந்து சமைப்போம், இல்லைன்னா சமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கிச்சன் இன்சார்ஜ் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கிளீனிங் இன்சார்ஜும் இவன் இங்க இருந்து போனாதான் நாங்க வீடை கிளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தர்கா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Bigg Boss க்குள்ள மொதல் ப்ரொடெஸ்ட்னு வச்சுக்கோங்களேன்.
சாகும் வரை போராடுவோம், கொந்தளிப்போம், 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 கொந்தளிப்போம்.
அதுக்கப்புறம் பாரு அங்கிருந்து இறங்கி ரூமுக்குள்ள போய் உட்காந்துட்டா. உட்கார்ந்தனா தர்பூசணி வந்து பக்கத்துலயே உட்காந்துட்டு இருந்தான். ஆனா இதை சமாதானப்படுத்துறதுக்கு வந்த கமதின் வந்து, பாரு எல்லாரும் உனக்காண்டி சாப்பிடாமலாம் இருக்கிறாங்க, நீ வந்து சாரி கேட்டாதான் சாப்பிடணும்னு சொல்றாங்க, சோ நீ வந்து சாரி கேட்டுருமா அப்படிலாம் சொல்லும்போது, இல்லைன்னா வந்து உன்னோட கேரக்டர் தாம்மா தப்பா போகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாஃப்டா பேசுறான்.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
என்ன எதுக்கு சாஃப்டா பேசுறான்னு அன்சீன் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கு, கமர்தீன் வந்து பார்வை பார்த்து நீ என்னோட எக்ஸ் மாதிரி இருக்கான்னு சொல்லியிருக்கான்.
உன்னை பிடிக்கும், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், எக்ஸ் மாதிரி இருக்க சொன்னல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தெரிஞ்சிருச்சு எனக்கு அது.
கிட்ட வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பையனுக்கு ஒரு டேஸ்டே இல்லப்பா.
ஓ, அதுக்கு தான் இங்க இருந்து கொலா கொலன்னு கொலையிறானோ.
அண்ணனுக்கு பொண்ணு பாக்குறோம், கல்யாணம் பேசி முடிக்கிறோம்.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு
உடனே இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க கமருதீனும் பாருவும். அப்போ பக்கத்துல படுத்து இருந்த வாட்டர்மெலன் வந்து என்ன சொன்னானா, பாரு நீ சொல்லுமா, உன்னோட என்னோட கேரக்டர் வந்து தப்பா போகாது அப்படிலாம் சொன்னோன்னே கமருதீன் வந்து வாட்டர்மெலன்னா வாட்டர்மெலன்னா நீங்க தானே பாரு கிட்ட சொல்லி புரிய வைக்கணும், நீங்க தானே பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டா பேசுறான். என்ன கமருதீன் வந்து வாட்டர்மெலன் கிட்ட இவ்வளவு சாஃப்டா பேச மாட்டானே நினைச்சிட்டு இருந்தேன்.
என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா முடியலடா.
ரொம்ப சாஃப்டா பேசினான். உடனே வந்து தர்பூசணி வந்து இப்ப போப்பா இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, ஓ கம்முன்னு கிடையா, நீ சாப்பிட்ட அதான் பேசுறேன்னு. ஓ நான் சாப்பிட்டேன்னு பாத்தியா அப்படின்னு வாட்டர்மெலன் சொன்ன சொன்னோன்னே, ஓ கம்முன்னு கிடையா உருண்டை அப்படின்னு சொல்லிட்டான் டக்குன்னு.
ஏய் எவனும் சாப்பிடல, அமைதியா இரு. நீலாம் ஒரு ஆளு, அமைதியா இருயா.
நீ ஒரு ஆளா?
போடா உருண்டை.
மானபங்கப்படுத்திடுவேன். ஏய்
நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியல.
உடனே வாட்டர்மெலனுக்கு வேற மாதிரி கேட்டிருக்கு போலக்கு. உடனே ஏய், என்ன சொல்ற உருண்டைன்னு சொன்னேன் அப்படின்னு கமருதீன் சொல்றான்.
போடா உருண்டை.
என்னடா அதான் எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
உருண்டை?
அப்பாடா. ஆனா இந்த ஹோல் சீனை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தனை கமருதீன் வந்து அண்ணா வாட்டர்மெலன் அண்ணா அப்படின்னு ரொம்ப சாஃப்டா பேசினா, ஆனா சடனா அந்நியனா மாறிட்டான்.
வேலண்ணா கோச்சிக்காதீங்க.
Five minutes later.
போடா ராகவா அப்படின்னு கூப்பிடுறது நிறுத்து, ஓகே?
ஆனா வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் நான் உங்களை சும்மாலாம் சொல்ல. ஏய் நீ அமைதியா இருயா. நீலாம் ஒரு ஆளு, அமைதியா இருயா.
நீ ஒரு ஆளா?
போடா உருண்டை.
என்னடா
உருண்டை?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
ஆனா வாட்டர்மெலன்
என்ன
அது வேற வாய், இது நார வாய்.
உடனே தர்பூசணி வந்து பாருக்கிட்ட அவன் பெரிய நல்லவன் மாதிரி பேசிட்டு போவான், நீ பாட்டு இருமா அப்படின்னு செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். என்ன இவங்க அண்ணன் தங்கச்சி தானே, அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் தர்பூசணி இவன் கூடயே இருக்கானேன்னு டவுட்டா இருந்துச்சு. ஒருவேளை நீங்க ஜீவா படம் பாத்தீங்கன்னா தெரியும், ஜீவா படத்துல ஸ்டார்டிங்ல ஸ்ரீதேவியை வந்து விஷ்ணு விஷால் கிட்ட அண்ணா அண்ணன் தான் சொல்லி பழகுவா. ஆனா அந்த படத்தோட பாதியிலேயே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஒருவேளை இது ஸ்டார்டிங்ல அண்ணன் தங்கச்சியா இருந்து போக போக லவ்வா மாறிடுமோ?
பிரதர்.
என்னங்க பிரதர்ன்றீங்க?
உண்மைகள் சில நேரம் கசக்குதான் செய்யும் பிரதர்.
Several days later.
உடனே எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல வெளியே. உடனே வந்து பாரு வந்து நான் சாரி கேட்டாதான் உங்களால சமைக்க முடியும், என் பக்கம் தான் தப்பு இருக்கு அப்படின்னா நான் வந்து சாரி கேட்டுருந்தேன், I am very sorry அப்படின்னு சொல்லிடுவா பாரு.
I'm very sorry.
So உடனே வந்து எல்லாரும் சமைக்க கிளம்பிடுவாங்க. உடனே இவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாரு சொல்லியிருப்பா. ஸோ அதனாலேயே ஓரமா உட்காந்துட்டு இருப்பா. ஆனா இவங்க எல்லாரும் சமைச்சு எல்லாரும் ச- வெறி கொண்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
பாரு வந்து பார்த்துட்டே இருந்தா, ஐயோ இதுக்கு மேல நம்மளால வயிறை கட்டுப்படுத்த முடியாது. சபரி சபரி அந்த ஒரு அடுப்பு ஃப்ரீயா தானே இருக்கு, அதுல எனக்கு கொஞ்சோடு வெண்ணி தண்ணி வச்சு ஒரு நூடுல்ஸ் பண்ணி தரியா? சரி பண்ணி தரேன் உட்காரு அப்படின்னு சொல்லி பாருக்கு நூடுல்ஸ் பண்ணி கொடுத்தான். அதை மொச்சக் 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 அப்படின்னு சாப்பிட்டு இருந்தா பாரு.
காணோம் காணோம்னு சொல்லிட்டு பன்னெண்டு பூரியை தின்னுட்டு புல்டோசர் மாதிரி உட்காந்துருக்கா பாரு.
அதுவும் யாரும் நம்மள பாக்குறாங்களான்னு பாக்கல, thank you Sabari அப்படிலாம் சொல்லும் போது, ஏம்மா இவ்வளவு நேரம் ரோசமா இருந்தா இப்ப என்ன சடனா போயிருச்சு.
நமக்கு சோறு சோறு தா தான் முக்கியம். முக்கியம். நமக்கு சோறு தான் முக்கியம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அப்புறம் காலங்காத்தால அலாரம் வச்சு எல்லாரும் எழுப்பி விட்டாங்க. எழுப்பி விட்டதுக்கப்புறம் aurora வந்து Thushar மேல காலை போட்டு,
எனக்கு கமருதீனை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா நான் ஃப்ரெண்டா தான் பழகுறேன், அது தப்பா போயிருமோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கான்.
நீங்க பேசுறது சரியா கேட்கல, ஏதோ ஜெனரேட்டர் பக்கத்துல நின்று பேசுங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளி வந்து பேசுங்களேன்.
உடனே Thushar, அச்சி ஒழுங்கா பேசு. இல்ல எனக்கு கமருதீனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் என் கூட இருக்கான், அவன் கூட இருக்கும்போது நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனா நான் ஃப்ரெண்டா தான் பாக்குறேன், அது தப்பா போயிருமோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். என்ன நீ கமருதீனை லவ் பண்றியா அப்படின்னு சடனா மாத்தினா பாருங்க. இப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பேசிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுவாங்க பார்த்தா என்ன aurora பொண்ணு சம்மந்தமே இல்லாம கமருதீனை லவ் பண்ணுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ aurora மட்டும் தான் அப்படி பண்றான்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு ஆதிராவும் க- பக்கத்துல கூட்டு வச்சு துஷார, எனக்கு எஃப்சிஏ ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவனை பார்த்திருக்கேன், அப்பவுமே லைட்டா சைட் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே.
உடனே வந்து Thushar வந்து, ஏமா நீ தான் லவ் பண்ணிட்டு இருக்கல ஆல்ரெடி ஒரு பையனை, லவ் தானே பண்ண, ஏன் சைட் அடிக்க கூடாதா, நானும் மனுஷி தானே.
ஆறு மாசம் ஆச்சு தம்பி பொண்டாட்டிய டச் பண்ணி, பாவம் இந்த பிள்ளையாவது தொட்டுட்டு போட்டுமே.
எல்லாம் ஒரு பிளானோட வந்திருக்கீங்களா?
உடனே ஆதிரா வந்து, இல்லப்பா நான் வந்து வெளியே பார்த்தேன், பட் உள்ள அதே செல்லக்குட்டியை வருவான்னு நினைச்சு கூட பார்க்கல, அதனாலதான் அவன் கூட சுத்திட்டே இருக்கிறேன், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் பேசியிருந்தா. ஆனா இப்படி அரோராவும் ஆதிராவும் துஷாரை பிடிச்சி உட்கார வச்சு இப்படி கதை சொல்லிட்டு இருந்தா அவனோட மனசு எப்படி நினைச்சிட்டு இருக்கும்?
குத்துறா எஜமா குத்துறா, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான்.
எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது.
டேய், என்னடா இது இப்படி சத்தம் போட்டு சிரிச்சிட்டு இருக்க?
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சது.
அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க், Tamil Bigg Boss லேயே மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் டாஸ்க் இதுதான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, அவங்க அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. அப்படி என்ன டாஸ்க்னா, நானும் பொம்மை நீனும் பொம்மை அப்படின்னு எப்பவுமே எல்லா சீசன்லேயும் வரும்ல, அதே மாதிரி இந்த தடவை மாஸ்க் தி மாஸ்க் அப்படின்னு ஒரு டாஸ்க் வச்சாங்க. ஆனால் கான்செப்ட் எல்லாம் ஒன்று தான். பத்தொம்போது பாக்ஸ் இருக்கும், அதாவது இருபது பாக்ஸ் இருக்கும், ஒரு பாக்ஸ் அடைச்சி வச்சிருப்பாங்க. அங்கே பொம்மைக்கு பதிலாக இங்கே மாஸ்க் மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சிருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை யார் ஃபர்ஸ்ட் போய் எடுத்து உள்ளே வைக்கிறாங்களோ அவங்க சேஃபு, மற்றவங்க எலிமினேட் ஆயிடுவாங்க. அதில் சூப்பர் டீலக்ஸ் மக்கள்கிட்ட மட்டும் ஒரு ஆஃபர், அவங்க அவங்க ஃபோட்டோவே எடுத்து போகலாம். பட் Bigg Boss மக்கள் மட்டும் வேற ஆள் ஃபோட்டோ தான் எடுக்கணும், அவங்க ஃபோட்டோ அவங்களே எடுக்கக்கூடாது இப்படின்னு ரூல்ஸ் வச்சாங்க.
எப்படா
சூப்பர்.
ஸோ ஃபர்ஸ்ட் டாஸ்க் நடந்துச்சு, பஸ்ஸார் அடிச்சிச்சு, எல்லாரும் ஓடி போய் எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டாங்க. ஆனா இவங்க ஒழுங்கா டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டலையான்னு தெரியல. சபரி வந்து பாருவோட போட்டோ எடுத்து மறைச்சு வச்சுட்டான். உடனே பாரு போய் அதை புடுங்கிலாம் அப்படின்னு சொல்லி போறான். ஆனா ரூல்ஸ் படி புடுங்க கூடாது. ஆனா இருந்தாலும் இவங்களுக்கு ரூல்ஸ் புரியலன்னா போய் புடுங்கினாங்க. புடுங்கும் போது சபரியை சுத்தி விக்ரம் fj எல்லாம் வந்து மறைச்சிட்டு இருந்தாங்க, பாரு வந்து புடுங்கிடக்கூடாதுன்னு. உடனே விக்ரம் கிட்ட மல்லு கட்டிட்டு இருந்தாளா, போமா ஒரு தள்ளு பறந்து போயிட்டா அவ எங்கேயோ.
காட்டுன காட்டு நல்லா தான் வேலை செஞ்சுக்குது.
உடனே வந்து செம கடுப்பாயிட்டா போல பாரு வந்து அடிக்கலான்னு ஓய் அப்படின்னு அடிக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சா அடி பொளந்துட்டா. ஆனாலும் உடலையே
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இதுக்கப்புறம் தான் நான் இன்ட்ரோல சொன்ன விஷயம் நடந்துச்சு. அதாவது எஃப்சிக்கு படக்கூடாத இடத்துல இருந்து அமுக்குனாங்கன்னு சொன்னால அந்த விஷயம். அது என்னன்னா, அதே மாதிரி சபரி வந்து புடிச்சிட்டு இருந்தால பார்வோட போட்டோவை. ஸோ கமர்தீனும் வந்து மறைச்சிட்டு இருந்தான். ஸோ அப்போ வந்து எல்லாரும் வந்து அவங்கள வந்து புடுங்க பார்த்தாங்க அந்த போட்டோவை. ஸோ அப்போ வந்து பாரு பின்னாடி நிற்கும் போது இவன் பால் கறக்கும் போது பசுமாடு கிட்ட போகும் போது எத்தி எத்தி மிதிக்கும்ல, அந்த மாதிரி எத்தி எத்தி மிதிக்கிறான். ஸோ கடுப்பான பாரு வந்து இதுதான்டா எனக்கு சான்ஸ் அப்படின்னு சொல்லி கவுட்டைக்கு அடியிலோடி கையை பிடிச்சி அந்த மாஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான். ஆனா மாட்டினது மாஸ்க் இல்ல, எஃப்ஜேவோட உயிர் நாடி.
வேணா உயிர் நாடி விட்டு
ஆனா இன்டென்ஷனா பண்ணானு தெரியல. ஆனா இந்த டாஸ்க் முடிஞ்சோடனே fj வந்து நீ அதுக்கு தானே பிடிச்ச அந்த இடத்த அப்படின்னு சொல்லி ஓப்பனா பேசியிருப்பான்.
ரொம்ப சிம்பிள்.
கெட்ட வார்த்தை வந்துச்சா? ஆமா, பசங்களோட பேசி பேசி பழகி
பழக வந்துரும்ல, வரக்கூடாது. மவுத் கண்ட்ரோல் இல்லைன்னு வச்சுக்க.
ஆனா ஏத்த இருக்கிறது பாரு இல்ல, பாரு விடாம கிளி கிளின்னு கிளிக்கிறான் எஃப்சேவை.
Draw the match.
அது மட்டும் இல்ல, எஃப்சிக்கு இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது kemy கிட்ட இன்னொரு மாஸ்க் வந்து யாரோ தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்ட உடனே kemy வந்து போய் உள்ள ஸ்டார்ட்ல வைக்கலாம்னு ஓடும் போது எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. அப்பவும் பாரு எஃப்சி மேல இருந்த கோவத்தோட சேர்த்து kemy மேல ஆல்ரெடி கோவத்துல இருந்தால, சோ kemy கிட்ட இருந்த போட்டோ புடுங்கணும்னு புடுங்குறன்னு பேர்ல சட்டையை பிடிச்சி, அதாவது கெமியோட சட்டையை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிட்டா. சோ உடனே வந்து கமர்தீனும் ஒரு பொம்பளையா இருந்துட்டு இப்படி கெமியோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறியே அப்படிலாம் சொல்லி சண்டை போட்டான். நீ மட்டும் மறைச்சிட்டு இருக்கு இல்லையா, விக்ரம் வந்து என்ன தள்ளி விட்டான், அதெல்லாம் கேட்கறது கிடையாதா அப்படின்னு சண்டை போட்டான்.
இனிமேல் வந்து பொம்பளையா நடந்துக்க.
என்னப்பா இதெல்லாம்?
ஆனா சம்பந்தமே இல்லாம குறுக்க அந்த எலி வந்த மாதிரி வியனா பொண்ணு வந்து கமருதீனை திருப்பி பிடிச்சி ஏசிட்டு இருக்கு. ஏமா நீ ஏமா வர அப்படின்னு கமருதீன் கேட்கும்போது நீ என்ன தொட்டுட்ட தொட்டுட்ட நான் ஒன்னும் தொட்டுட்டேனா, எங்க தொட்டேன் அப்படின்னு கேட்கும்போது இல்ல நான் சட்டைக்குள்ள வச்சிருந்த மாஸ்க் வந்து நீ எடுக்கிறேன்னு பேர்ல என்ன தொட்டுட்டேன்னு சொன்னேன். நான் தொட்டுனா அப்படின்னா இல்ல நான் தொடல, நீ நான் தொட்டேன்னு சொன்னா நான் தொட்டேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசுறா.
ஆனா எல்லாருக்கும் மூளை ஒரு கிலோ ஐநூறு கிராம், எனக்கு மட்டும் ஒரு கிலோ நானூறு கிராம்.
ஆனா நீங்க எல்லாரும் சட்டைக்குள்ள சட்டைக்குள்ள இந்த மாஸ்க் தூக்கி வச்சிட்டீங்கன்னா பசங்களா அங்க நாங்க எங்க போய் எடுக்க முடியும்? சோ இதுக்கப்புறம் வந்து Bigg Boss வந்து கூப்பிட்டு, அம்மா நீங்க விளாண்டதே தப்பானது, உங்களுக்கு புரியுறதா அப்படின்னு சொல்லி திரும்பியும் அந்த டாஸ்க்குள்ள ரூல்ஸ் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி இந்த டாஸ்க்கு செல்லாது, சோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பார்வோட மூஞ்ச பார்க்கணும், இதுக்கு தான் இவ்வளவு போராடணும்னா அப்படின்ட்டு இருந்திருக்கும்.
ஏதோ ஒரு அவசரத்துல நடந்துச்சுன்னா கேசிஸ் வாங்கிட்டேன்னா அம்மா பார்த்தது யாரும் இல்லைண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
ஸோ அதுக்கப்புறம் டாஸ்க் ஆரம்பிச்சாங்க. பஸ்ஸர் அடிச்சிச்சு. இதுலேயும் சபரி வந்து பார்வோட மாஸ்க் எடுத்துட்டான். மாஸ்க் எடுத்துட்டு நான் உள்ள வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அப்புறம் வந்து பாரு அப்புறம் அவங்க டீம் எல்லாமே கன்வின்ஸ் பண்ணி ஒரு டீலுக்கு வந்தாங்க. அது என்ன டீல்னா, சபரி வந்து என்ன சொன்னான்னா, நான் இப்போ வைக்கிறேன் பார்வோட ஃபேஸை, அதாவது மாஸ்க்கை, ஆனால் நான் அடுத்த தடவை யார் மாஸ்க்னாலும் எடுப்பேன், அப்போ நான் வைக்க மாட்டேன், நீங்க தான் உள்ள வைக்கணும் எல்லாரோட மாஸ்கையும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வச்சுட்டான் சபரி. ஸோ அந்த இதுல கெமியோட மாஸ்க் இல்லாதனால kemy அவுட் ஆயிட்டா. ஸோ அடுத்த ஒரு டாஸ்க் வச்சாங்க. எப்பவும் போல சபரி வந்து பார்வோட மாஸ்க் எடுத்துட்டு வைக்காம இருந்துட்டா. ஸோ அதுல பாரு அவுட் ஆயிட்டா.
நானும் மனுஷன் தான் கீதா.
எனக்கும் வலிக்கும்.
ஸோ அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாம பாரு வந்து வீட்டு தலையான Thushar கிட்ட போயிட்டு நீ வேணுக்குனே தானே முன்னாடி கொண்டு வச்ச, மேல கொண்டு வச்ச என்னோட மாஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நான் வேணுக்குனே எல்லாம் வைக்கல அப்படின்னு சொன்னாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா வேணுக்குனே வச்ச மாதிரி தான் தெரியுது Thushar. ஆனா என்னன்னு தெரியல. ஸோ இதை சண்டை போட்டுட்டே இருந்தது, வெளியே இருந்து சண்டை போட்டு நேராக பெட்ரூம்குள்ள போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் Thushar வந்து கடுப்பாயிட்டு நீ உனக்கு ஆடையே தெரில, நீலாம் வந்து பேசுற, நான் வேணுக்குனே எல்லாம் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உடனே வந்து பாரு வந்து எனக்கு ஆடையே தெரில அப்படின்னு ஆடி காட்டினா பாருங்க.
ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே.
இதுல பார் அவுட் ஆன டாஸ்க்ல கடைசியா எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டு நான் யார் போட்டோ எடுத்தேன் உள்ள வச்சுட்டேன்னா வைக்கல அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்படி எல்லாரும் வரிசையை சொல்லிட்டு இருக்கும்போது தர்பூசணி வந்து என்னோட போட்டோவை எடுத்து நான் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னும்போது உடனே வந்து கமருதீன் வந்து தூ அப்படின்னு துப்பிட்டான்.
சார், நான் watermelon star, என்னோட எடுத்து நானே வச்சுட்டேன் சார்.
ஆனா ஃபர்ஸ்ட் கமருதீன் வந்து துப்புனது காரணம் என்னன்னா டாஸ்கை ஒழுங்கா புரிஞ்சுக்கிடாம தர்பூசணி வந்து அவனோட போட்டோவே எடுத்துட்டான் அப்படின்னு நினைச்சு துப்பிட்டான். ஆனா கடைசியில பார்த்தா அவன் தான் புரிஞ்சுக்கிடாம ஐயோ நான் தெரியாம துப்பிட்டேன், நான் தான் டாஸ்க் ஒழுங்கா புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லியிருப்பான். அட பைத்தியக்கார பையல, ஒழுங்கா கவனிடா.
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
இதுக்கப்புறம் கடைசியா வந்து fj வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி பாரு என்ன பிடிச்சா அந்த மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருந்தான். அதாவது விவரிச்சு நடிச்சு காட்டிட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் சமாதானப்படுத்தி நீ நீ தப்பான வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி தான் உன்னோட வாயை நான் பொத்துனேன் அப்படி இப்படின்னு எல்லாரும் சமாதானப்படுத்தி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததுக்கப்புறம் தான் fj சாந்தமானா.
அட மலக்குறங்க.
ஸோ அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நாளைக்குலேருந்து ஆரம்பிக்கும். பட் இன்னைக்கே பாரு வெளியே போயிட்டனால இனிமேல் சம்பவம் இருக்குமானே டவுட்டா இருக்கு. பட் பொறுத்து இருந்து பார்ப்போம்.
கேப்டன் வேணும் இல்ல, அதனால மேட்சே இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு.
ஏன்னா போக போக தான் புரியும், பார்க்க பார்க்க தான் புரியும் சொல்லியிருக்காருல, பார்ப்போம்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஓகே, இந்த வீடியோ இதோட க்ளோஸ் ஆகுது. இன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாரு செஞ்சது தப்பா கரெக்டா? பாரு செஞ்சது தெரியாம பண்ணாலா வேணுக்குனே பண்ணாலா? fj வந்து வார்த்தையை விட்டது தப்பா கரெக்டா அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து சந்திக்கிற வரைக்கும், அதாவது டே டென்ல வந்து சந்திக்கிற வரைக்கும் நான் தான் உங்க Jolly. பை.